சற்று முன் ஹரியானா மாநிலத்தில் congress அமோக வெற்றி, ஆட்சியை இழந்த பாஜகவால் அதிர்ச்சியில் modi. அதாவது ஹரியானாவில் ஏற்பட்ட அரசியல் குழப்பங்களால் ஆளும் பாஜகவிற்கு அளித்து வந்த ஆதரவை ஜேஜேபி கட்சி திரும்ப பெற்றது. இதனால் பெரும்பான்மை இழந்த பாஜக அரசை கவிழ்க்க congress முயற்சி செய்தால் ஆதரவளிப்போம் என்று ஜேஜேபி கட்சி அறிவித்திருந்த நிலையில்தான் congress கட்சி கோதாவில் இறங்கியுள்ளது. அந்த வகையில் ஹரியானாவில் பாஜக அரசு பெரும்பான்மை இழந்த நிலையில்தான் அடுத்த கட்ட நடவடிக்கை கோரி அந்த மாநில ஆளுநருக்கு congress கடிதம் எழுதியுள்ளது. தற்போது congress கட்சிக்கு முப்பத்தோரு எம்எல்ஏக்கள் உள்ள நிலையில் மேலும் மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்களும் ஜேஜேபி கட்சியின் பத்து எம்எல்ஏக்களும் இ தே லோதா கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவும் ஆதரவு அளித்துள்ளனர். இதன் காரணமாக ஹரியானாவில் யாருக்கும் பெரும்பான்மை இல்லாத நிலை உருவாகியுள்ளது. பாஜகவிற்கு நாற்பத்தோரு எம்எல்ஏக்கள் உள்ள நிலையில்தான் கூடுதலாக ஹெச்பிஎல் கட்சியின் ஒரு எம்எல்ஏ மற்றும் ஒரு சுயேட்சை எம்எல்ஏ என பாஜகவிற்கு நாற்பத்தி மூன்று எம்எல்ஏக்கள் ஆதரவு உள்ளது. அதேபோல் congress கட்சிக்கு முப்பத்தோரு எம்எல்ஏக்கள் உட்பட கூடுதலாக ஜேஜேபி கட்சியை சேர்ந்த பத்து எம்எல்ஏக்கள் மற்றும் மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் என மொத்தம் நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் congress கூட்டணிக்கு ஆதரவு இருந்து வரும் நிலையில்தான் இரண்டு எம்எல்ஏக்களின் பதவி காலியாக உள்ளது. ஹரியானாவில் இருக்கும் பெரும்பான்மை இல்லாததால் தேர்தல் நடத்தும் வரை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் தேர்தல் நடக்கும் முன்பே இது பாஜகவிற்கு ஹரியானாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானமாகவே கருதப்பட்டு வருகிறது. தேர்தல் நடக்கவில்லை, வாக்கு எண்ணிக்கை முடியவில்லை. ஆனால் அதற்கு முன்பாகவே ஹரியானாவில் ஆட்சியை இழந்துள்ளது பாஜக. தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றுகிறது congress. இது இந்தியா கூட்டணிக்கான ஆதரவை மேலும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில்தான் ஹரியானா மாநிலத்தில் congress கட்சி போட்டியின்றி அபார வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. பாஜக தேர்தலுக்கு முன்பாகவே ஆட்சியை இழந்துள்ளது ஹரியானா மாநிலத்தில். இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.